ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமளிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே ஆன்மலாபம் கூடும். பெருமான் இருபத்தி மூணு சிவதரிசனம் என்ற தலைப்பில் திருவுடையாய் சிற்சபைவாழ் சிவபதியே, எல்லாம் செய்யவல்ல தனித்தலைமை சித்த சிகாமணியே, உருவுடை என் உயிருக்கு உயிராய் ஒளிர்கின்ற ஒளியே, உண்ணுந்தோறும் என் உள்ளத்தே ஊறுகின்ற அமுதே, அருவுடைய பெருவெளியாய் அது விளங்கும் வெளியாய் அப்பாலுமாய் நிறைந்த அருட்பெரும் ஜோதியனே, மறுவுடையால் சிவகாம வள்ளி மணவாளா வந்தருள்க அருஜோதி தந்தருள்க விரைந்தே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். திருவுடையாய் சிற்சபை வாழ் சிவபதியே, எல்லாம் செய்யவல்ல தனித்த தலைமை சித்த சிகாமணியே, மறுவுடையாய். ஆக முதற்பதிவில் பெருமான் கூறியபடி நாம் செயல்பட்டு பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக மாற்ற நம் மனதில் பேதமற்று ஆன்மாவில் ஒருமை உணவுடன் நம்முள் அகங்காரம் நீக்கி அருள் எனும் ஆற்றல் இல்லாத அணுவும் அசைந்திடாது. அதனால் நாம் அருளை ஜீவகாருண்யத்தால் பெறக்கூடிய வழியை நமது இல்லமாகிய வீட்டில் தினசரி நம் தரத்திற்கு தக்கவாறு தினசரி செய்ய செய்ய நமக்கு ஞானம் எனும் தெளிவு சபை எனும் நம் தலையிடமாகிய புருவ மத்தியில் கூடும். மேற்படி சித்தி எனும் ஆற்றலை வளாகம் எனும் நம் உடலெல்லாம் ஓடி நிரம்பிடும். அப்படி ஓரு நிரம்பும் பொழுது மடலெல்லாம் மூளை மலர்ந்து அமுதம் உடலெல்லாம் ஓடி நிரம்பும் என குறித்து உரைக்கின்றார். திருவுடையாய் உரைநடை பகுதியில் பக்கம் முன்னூற்றி ஐம்பத்தி மூணில் ஆகாசமனாதி அதால அதுபோல ஆகாசத்திற்கு காரமான பரம ஆகாச சொர்பராகிய இறைவன் அனாதி என்கின்றார். இதனை மகாதேவ மாலையில் இரண்டாவது பாடலில் இலகு சித கசமா இலவு இலகு சிதா காசமதாய் பரமாகாச இயல்பாகி இணை ஒன்றும் இல்லாததாய் என்கின்றார். அவரே உயிருள் யாம் எம் உள் உயிராக உள்ளார்.
மேலும் உலக நிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி என்கின்றார். இந்த இது ஜீவாத்மா காற்றின் இயக்கம். இந்த இயக்கத்தின் உள் உயிருக்கு உயிராம் ஒளி தானாகி ஆன்ம சிற்றணு ஒளிக்குள் ஒளியாக மறைந்துள்ளார். இதாவது இது வந்து ஒளியின் இயக்கம். ஆக எல்லா உயிரிலும் இறைவன் நீக்கமற காற்றின் இயக்கமாகவும் ஒளியின் இயக்கமாகவும் நின்று செயல்படுகிறான் என்பதை நாம் உணர்ந்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுடைய ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையுடன் நாம் தினசரி பலகாலம் செயல்பட வேண்டும். திருவுடையாய் ஆதியும் அந்தமும் இல்லாத ஒரு அம்பலத்தாடும் அருட்பெருஞ்சோதி அவர் என்றும் நிலைத்தவர். சிற்சபை வாழ் சிவபதியே. இறைவன் எனும் இறைவன் சிற்சபை எனும் பகரவடிவ குழியில் இந்த ஜீவனை ஜீவிக்க மறைந்து நின்று இயக்குகிறார். பெரியமான் கூறியபடி காற்றின் இயக்கமாகிய மனதை ஜீவகாருண்ய செயலாக்கி ஒளி எனும் அறிவுடன் இணைக்க நாம் பலகாலம் தினசரி நம் தரத்திற்கு தக்கவாறு செயல்பட உயிர் உணர்வு பெற்று உயிருணர்வு அருள் உணர்வாகி அருள் உணர்வு கூடும் பொழுதுதான் இறைநிலை அறிந்து அம்மயமாகலாம். எல்லாம் செய்யவல்ல தனித்தலைமை பதியே. பதிவிளக்கம் ஐந்தாம் பாடலில் எல்லாம் தான் உடையதுவாய், எல்லாம் தான் வல்லதுவாய், எல்லாம் தாம் ஆனதுவாய், எல்லாம் தான் அலாதாய், செல்லாத நிலைகளெல்லாம் செல்லுவதாய் உள்ளார் என்கின்றார். அவர் பெரும் ஜோதியாய் பேரறிவு உடையவராய் உள்ளார். உருவுடையாய் அவரே மனித தேகத்தில் என் உயிர் காற்றின் இயக்கம், உயிருக்கு உயிர் ஒளியின் இயக்கம், ஆன்மாவில் மறைந்து நின்று இந்த ஜீவனை இயக்குகின்றார். ஒளிர்கின்ற ஒளியே பரமாகாசத்தில் சூரிய சந்திர ஜோதியில் ஜோதிக்கு அப்பால் நின்று எல்லா அண்டங்களையும் இயக்குகின்ற ஒளியாக அவர் உள்ளார். அவரே சிதாகாசத்தில் ஞானசபை என்பது ஆன்ம பிரகாசம், பிரகாசத்தினுள் இருக்கும் பிரகாசம் இறைவன். அந்த உள்ளொளியின் அசைவு நடனம், இதுதான் சிற்சபை என்றும் ஞானசபை என்றும் நடராஜரனமும் நடனம் என்றும் கூறுவார் என்று கூறி, இரண்டாவதாக பிண்ட ஒளியும் அண்ட ஒளியும் என கண்ணொளி நட்சத்திர ஒளி, மன ஒளி சந்திர ஒளி, ஜீவ ஒளி சூரிய ஒளி, ஆன்ம ஒளி அக்னி ஒளி ஆக பிண்ட ஒளியும் அண்ட ஒளியும் என குறிப்பிடுகிறார். ஆக நாம் இந்த உடம்பில் இந்த ஒளி மாற்றம் நாம் தயவால் பெற்றால் உண்ணுந்தோறும் உண்ணுந்தோறும் என் உள்ளத்தே ஊறுகின்ற அமுதே. ஜிவகாருண்யத்தால் நாம் தயவினால் தயாவண்ணமானால் இரத்தம் அனைத்தும் உள்ளுருட சுக்கிலம் உறந்திடை பந்தித்து ஒரு திரள் ஆயிட மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பணும். நிரம்பிவிட்டா என் உள்ளத்தே புருவமத்தியில் ஊறுகின்ற அமுதே. இந்த அமுதம் அறிந்தினால் புருவமத்தியில் இறைவன் வந்து அமருவார் என சபை எனது உளமென தான் அமர்ந்து எனக்கு பாதுகாப்பு அளித்தது அருட்பெருஞ்சோதியின் ஆற்றல் என்கின்றார். அருவுடையாய் மறைந்து நம்முள் உள்ளார். நாம் காண இயலவில்லை. காரணம் நம் அறிவு சிற்றறிவு. மேலும் மூவர்கள் முனிவர்கள் மூவர் முனிவர் முத்தர் சித்தர் இவர்களெல்லாம் அந்த மனவெளியை கடந்தனர். கடந்து அந்த இறைவனை சிற்சபையில் கண்டனர். இதனை பரம்பர உணர்வால் பராபர அறிவால் விளங்குவது அரிதென உணர்ந்தோர் என்கின்றார். இந்த வெளியை பற்றி அகவல் வரியில் ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாவது தொடங்கி ஐநூற்றி எழுபதாவது வரி வரை கூறி பெருவழி அதனை பெரும் சுக வழியில் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி என்கின்றார். நாம் பெருவழிக்கு செல்ல வேண்டுமென்றால் உயிர்களிடத்து தயவும் ஆன்மா இருப்பிடமாகிய புருவமத்தியில் மனதை நிறுத்தி நாம் அடியார் நிலையிலின்று மாறி அன்பராகி என்று சிவா அனுபவம் வாய்க்குமோ என ஏங்கு ஏங்குவோருக்கு திறக்கப்படும் திருக்கதவு புருவமத்தி. அப்படி திறந்து சத்திய ஞான சபையில் தன்னுள் கண்டு தரிசனம் பெற்றார். அது விளங்கும் வெளியாய் ஜிவகாரண்யம் நின்று கண் தயவு ஒளி பெற இடதாகிய மனம் கல்லாய மனம் கரைய கரைய பொன்னொழி கண்டது என்பார். அப்படி பொன்னொழி பொன்னொழி காணும் பொழுது ஜீவனில் பேதமற்று பெற்றேன் என்னும் இரவாமை பேதம் தவிர்த்தே என்பார். அப்படி நாம் பேதமை தவிர்க்கும் பொழுது ஒருமை உணர்வு வந்து செயல்பட ஜீவ ஒளி ஆன்ம ஒளியாக மாற்றம் பெறும் பொழுது உரைமனம் கடந்த ஒரு பெருவழி தன்னுள் தோன்றும். அவ்வாறு நிகழுகின்ற பொழுது ஆன்மா நெகிழ நெகிழ பெருவழி அனுபவம் வந்து சிவா அனுபவம் என்று கிடைக்குமோ என ஏங்க ஏங்க பெரும் சுகவெளி அனுபவம், அதாவது இறைநிலையறிந்து அமயமாதல் கிட்டும். பெருமான் கிட்டினார். அதனால்தான் ஆடுகின்ற சேவடிக்கு ஆளாகி மாளாத ஆக்கை பெற்றேன் எனவும் பெற்றேன் என்றும் இரவாய்மையும் பேதம் தவிர்த்த எனவும் உறுதிபட கூறுகிறார். அப்பாலுமாய் நிறைந்த அருட்பெருஞ்சோதியனே. அதாவது சரியை, கிரியை, யோகம், ஞானம் பதினாறு நிலைகளை சான்றோர் கூறினர். இந்த பதினாறு நிலைக்கும் கடந்து இறுதியாக உள்ளது அருட்பெருஞ்சோதி. இதனை அகவல் வரியில் ஈரன் நிலையென இயம்பு மேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளே எனவும், அட்டக முதல் பாடலில் அருட்பெருவெளியில் அருட்பெரும் உலகத்து அருட்பெரும் தளத்து மேல் நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரும் வடிவிலே அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெருஞ்சோதி பதியே என போற்றுகின்றார். பெருமான் முத்திரல் வடிவமும் முன்னியாங்கெய்தோறும் அத்திரல் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி எனவும் கேட்டார். தருமசாலை வழியாக பாடுபட்டார். இறைவன் வழங்கினார். நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தெட்டாம் பாடலில் நானே தவம் புரிந்தேன், நம் பெருமான் நல்லருளால் நானே அருட்சக்தி நாடடைந்தேன். ஜீவகாருண்யத்தால் பெற்ற தயவு ஆற்றல், அந்த ஆற்றலால் இறை ஆற்றல் கூட நானே அழியா வடிவம், அவை மூன்றும் பெற்றேன். சுத்ததேகம், பிரணவதேகம், ஞானதேகம். ஞானதேகம் என்றும் அழியாமல் தோன்றும் மறையும், மறையும் தோன்றும். இது நம் கண் தயவு ஒளி பூரணமாக பெற்றால் காணலாம் மறைந்துள்ள நம் பெருமானை. இழியாமல் ஆடுகின்றேன் இங்கு. அந்நிலையை அடைய எவ்வித சந்தேகம் கொள்ளாது தினசரி பலகாலம் தரத்துக்கு தக்கவாறு உயிர்கருணையாகிய பர உபகாரம் செய்து பர உபகார செயல் செய்து பாடுபட்டால் நமக்கு பலன் உண்டு. நம்பி அறிவு விளங்கிய ஜீவர்களாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே களி கடவுள் வழிபாடாக்க நமக்கு மாதா பிதாவை காட்டுவார், பிதா குருவை காட்டுவார், குரு நமக்கு தெய்வத்தை காட்டுவார். நமக்கு எல்லாவற்றையும் காட்டுபவர் நம் பெருமாதான். எனவே அவர் மீது ஐயம் தெரிவு மயக்கமின்றி அவர் கூறியபடி செயல்பட்டால் நாமும் எல்லா நிலையும் அடையலாம். ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உல்லாவிரதம் கோழையமலாம் ஓங்க. நல்லோரு நைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை செய்து. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம், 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.